டே செவன்டீனோட பிக் பாஸ் ப்ரோமோ ஒன் தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோ ஒன்னில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம பாரு தாங்க. பாரு இல்லைன்னா டிஆர்பியே கிடையாது போல. இது பிக் பாஸ் வேறு ஏற்கனவே சூப்பர் பவர், அந்த பவர் இந்த பவர்னு சொல்லிட்டு கியூசி அதாவது குவாலிட்டி செக்கரான அவங்களுக்கு பவரை தூக்கி கொடுத்துட்டாங்க. சண்டை இவங்க மாட்டினா தாண்டா நம்மளுக்கு டிஆர்பி வரும்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி பாரு எல்லாத்தையும் பண்ண பாரு மேலே சமகானில் இருக்கிறாங்க எங்கள் கனி கேங் மொத்தமும். அப்படி வந்துட்டு இவங்க பேட்ரி வந்துட்டு மாற்றாமல் சுற்றிட்டு இருக்காங்க. பிக் பாஸே கூப்பிட்டு பார்வதி போயிட்டு பேட்ரி மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இவங்களும் வந்துட்டு போகிறாங்க. அப்போ கனி அவங்கள போக விட்டு சொல்கிறாங்க, எதையுமே இவங்க செய்ய மாட்டாங்களா, இவங்களுக்கு மட்டும் ஒரு ரூல்ஸாக, நீங்கள் என்னென்ன செய்வீங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஹலோ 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 எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாரு வாய கலர்னா தான் வந்துடுவாங்களே இது பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே ஃபைட் பண்ண ஆரம்பிச்சுறாங்க மாறி மாறி. எஃப்ஜே ஒரு பக்கம் பேச, இவங்க இவங்களுக்கு ரூல்ஸே தெரில அப்படி இப்படின்னு இவங்க ஒரு பக்கம் சொல்ல மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. என்னடா இது கருமாந்திரம், சண்டை போடுறதுக்கு கூட ஒரு காரணத்தோடு நல்லா போடுங்களேண்டான்ற மாதிரி தான் இருந்துச்சு இந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது.